என்ன சொல்றேன் கேளுங்களேன். இந்த ஒரே ஒரு கேஸ் எடுத்துக்கோங்க. ஒரு அம்மா போனோம், கிடைக்கல. அதை எப்படிலாம் அனலைஸ் பண்ணலாம்? இப்போ நான் வந்து என்னோட யூடியூப் சேனலுக்காக வீடியோவை எடிட் பண்ணுறேன். இப்போ வீடியோ எடிட் பண்ணையில நான் பேசின வீடியோ எடுத்து நான் அதை எடிட் பண்ண போகிற போது அதில் நடுவில் இருமி இருப்பேன், ஒருத்தர் பேர் மறந்துருக்கும், அவரே கேட்டுட்டு அவர்களே. இப்போ இதை நான் யூடியூப்பில் பப்ளிக்கில் போட்டேன்னா நல்லா இருக்காது. இதை நான் கட் பண்ணிட்டு போடணும். அதான் எடிட்டிங். கட் பண்ணால் அது வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் இருக்கும். அந்த ஃபியூ செகண்ட்ஸை கரெக்டாக வச்சு கட் பண்ணி உள்ளே போக முடியல. அப்புறம் பார்த்தா அதில் தெரியுது ஒரு ப்ரொவிஷன், அந்த ஃபியூ செகண்ட்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், மில்லி செகண்ட்ஸாக. அது இவ்வளோ பெரிய வீடியோ ஆகிடுது அந்த ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும். அதில் அழகாக எங்கே எங்கேயோ கட் பண்ணிட்டு திருப்பி சேர்த்தோன்னா கரெக்டாக வரும். இப்போ உங்களுக்கு நடக்கிற ஃபெயிலியரையோ சக்ஸஸையோ நீங்கள் தூக்கி டேபிள் மேலே போட்டு அதை ஆராயணும். பிஎஸ்சி பாட்டனி ஜுவாலஜிலாம் ஒரு தவக்கலையவோ ஒரு செடியவோ டேபிள் மேலே போட்டு பிரித்து பார்த்து மைக்ரோஸ்கோப்பில் பார்ப்போம்ல. உங்களுடைய வெற்றி தந்த நடவடிக்கைகள், தோல்வி தந்த நடவடிக்கைகள், வெற்றி கொடுத்ததை நீங்கள் டேபிளில் போட்டு ஆராயணும். உங்கள் வெற்றிக்கான சாவி அங்கே தான் இருக்கு. அதை விட்டு சுற்றி சுற்றி புது புது சாவியை தேடின்னு இருக்கீங்க. புது புது சாவியை தேடுறீங்க. இந்த சாவியை ராவணும், இருக்கிற சாவியை ஒர்க் ஆகும். இன்னும் 3 கூட்ட தரது 500 சாவியை கொடுப்பாங்க.
கரெக்டான சாவி எதுன்னு.
அதை கண்டுபிடிச்சிட்டே உட்காந்துக்க வேண்டியதான். கிடைச்ச சாவியை ராவி திருடுறான். திருடுறவன் அங்கே என்ன இப்போ 100 சாவியை எடுத்துன்னு போறான். 4 சாவி வச்சிருக்கான் மாஸ்டர் கீ. உள்ள போட்டு எடுக்கிறான். அப்புறம் கொஞ்சோண்டு ராவிட்டு திருட்டு சொல்லி தரணும். ராவிட்டு போட்டால் அது ஓப்பன் ஆயிடுது. நீங்க உங்க ஆக்ஷனை கொஞ்சம் மாத்தினா போதும். அந்த கொஞ்சம் என்ன, எது சரியா வருது, எது தவறா போகுது. யாராவது உங்களுக்கு நீங்க ஒரு கஸ்டமரையோ அல்லது ஒரு வெற்றியோ ஒரு தோல்வியோ நீங்க வந்து எனக்கு சொல்லுங்க, நான் இப்படி அனலைஸ் பண்ணேன்னு சொல்லுங்க. யார் வேணா சொல்லுங்க, அவரு தான் இல்லை, யார் வேணா சொல்லுங்க.